இன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங் 32வது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை. நல்லபடியாக விளக்கேற்றி சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. நான் நேற்றுக்கு மாதிரி நைட் எதுவுமே ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணலை, அப்படியே தூங்கிட்டேன். காலையில் எந்திரிச்சு தான் எல்லா வேலையுமே செஞ்சேன் இன்றைக்கி. ஆனால் கரெக்டான டைமுக்கு எல்லா ஒர்க்குமே முடித்து விளக்கும் ஏற்றி சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. பாப்பாவும் இன்றைக்கி வந்து நான் சாமி கும்பிட்டு முடிக்கிற வரைக்குமே எந்திரிச்சு எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணலை. நான் நினச்ச மாதிரியே சாரியும் கட்டிக்கிட்டேன். இன்றைக்கி நல்லபடியாக சாமி கும்பிட்டேன். ரொம்பவே ஹாப்பியாக இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆச்சு. என்னையும் ஒரு யூடியூபராக மதித்து எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு, பூஜா ரூம் டூர் போட சொல்லி. எனக்கு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்திருக்கு. எனக்கு ரொம்பவே ஹாப்பி. ஆல்ரெடி நான் போடுற எல்லா வீடியோலையுமே பூஜா ரூம் ஃபுல்லாக காட்டி தான் போடுவேன். இருந்தாலும் இந்த கேட்டதுக்காகவே ஒரு டீட்டெயில்டு வீடியோவாக நான் போடுறேன். அவங்க பேர் வந்து முத்துராஜா அப்படின்னு இருந்தது. எனக்கு சிஸ்டராக பிரதரான்னு தெரியல. யாராக இருந்தாலும் ரொம்பவே thanks இந்த கமெண்ட் பண்ணதுக்கு. நான் கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you.